ஒரு சின்ன விஷயம், நம்ம இந்திய கல்வியியல் மரபுல மனப்பாடம் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்கன் கல்வி முறை நம்மளை ரொம்ப ஆளுமை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. யூரோப்பியன் கல்வி முறை ரொம்ப ஆளுமை செய்யுது. அதில் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, மனப்பாடம்லாம் ஒன்றும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, மனப்பாடமாக வாய்ப்பாடு சொல்கிறது இதெல்லாம் அவசியமே இல்லை அப்படின்னு அந்த மனசுக்கு பயிற்சி கொடுக்குற மெத்தடையே குறைச்சிக்கிட்டு வராங்க கல்வி சிஸ்டத்தில். தவறு சார். எம் எஸ் சுப்புலட்சுமி ஒரு காலத்தில் பாடின போது எம் எஸ் சுப்புலட்சுமி ஒரு உயரத்தை அடைஞ்சாங்களே இசையில், அதுக்கப்புறம் வந்த எவ்வளவோ பேர் வந்து பாடலா பாடக்கூடிய இசை வல்லுநர்களாக வந்தால் கூட எம்எஸ் தொட்ட ஒரு உச்சத்தை ஏன் மற்றவங்களால தொட முடியல? ஒரே காரணம், இன்னைக்கு பாடுறவங்க, நான் பேர் சொல்லக்கூடாது, யார் யாரெல்லாம் பேர் சொன்னால் நல்லா இருக்காது, மரியாதையாக இருக்காது. அவங்க எப்படி பாடுறாங்க தெரியுங்களா? ஒரு லேப்டாப் முன்னாடி வச்சுக்குவாங்க. இந்த லேப்டாப்பில் பாட்டை பார்த்துக்கிட்டே பாடுவாங்க. இன்னும் சில பேர் செல்ஃபோனை அதுலேயும் அந்த பாட்டை அப்படி வச்சுக்கிட்டே கையில் உருட்டிக்கிட்டு அந்த அந்த செல்ஃபோனை பார்த்துக்கிட்டே அப்படியே பாடுவாங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா பாடின காலத்தில் ஒரு பேப்பரோ ஒரு பேனாவோ ஒரு குறிப்போ ஒரு லேப்டாப்போ ஒரு ஃபோனோ இருக்காது, எல்லாம் மனசுலேருந்தே வரும். அந்த அம்மாவை கேட்குறாங்க, உங்களுடைய வெற்றியோட ரகசியம் என்ன அப்படின்னு. அந்த அம்மா சொல்கிறாங்க, எனக்கு மனப்பாடம் ஆகாத எந்த பாட்டையும் நான் பாட மாட்டேன். ஏன்? அதுக்கு கேள்வி கேட்குறாங்க, ஏன்? எனக்கே மனசுல வராத விஷயம் கேட்கிறவா மனசுல எங்கேருந்து வரும்? அதனால எனக்கு மனப்பாடம் ஆகாத வரையில் அதை நான் யாருக்கும் பாட மாட்டேன். ஒரு பேப்பரோ ஒரு காகிதத்தையோ வச்சுக்கிட்டு, லேப்டாப்பை வச்சுக்கிட்டு, பே ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு நான் இன்னைக்கு பாடுற வித்வான்களை இன்சல்ட் பண்ணுங்கிறதுக்காக சொல்லலை, நீங்கள் எம்எஸ் உயரத்துக்கு போகணுங்கிற ஆசையில் சொல்கிறேன். எங்களெல்லாம் இவர் குறை சொல்கிறாரு, லேப்டாப் வச்சு பாடுறாங்கன்னு குறை சொல் குறை சொல்லலை. நீங்கள் எம்எஸ் ஆகணும் அப்படின்னு நினைச்சா இசையும் நீயும் பிரிக்க முடியாதபடி இருக்கணும். கச்சேரி ஆரம்பிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சுருதி சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க எம்எஸ். முதல்ல அந்த அம்மா தனியாக நமக்கு தெரிவாங்க, எதிரில் நாம் உட்காந்து கச்சேரி கேட்க ஆரம்பிப்போம். அந்த பாட்டு என்னன்னு சதாசிவ எதிர்த்தாப்புல உட்காந்து இந்த கீர்த்தனை அப்படிம்பாரு. உடனே அந்த அம்மா அப்படியே போய் லயிச்சு அந்த பாட்டை ஆரம்பிப்பாங்க. நல்ல கவனிங்க, முதல்ல எம்எஸ் தனியாக இருப்பாங்க, நாம தனியாக இருப்போம், பாட்டு தனியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன உடனே நாமளும் எம்எஸ் கொஞ்சம் நெருக்கமாக வருவோம், அந்த பாட்டு நெருக்கமாக வரும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நீ பாட்டு எம்எஸ் மூன்றும் ஒரே புள்ளியில் சந்திக்கும்படியான அதிசயம் அந்த இடத்துல நடந்துரும். அது எதுவுமே தனித்தனியாக இருக்காது, ஒன்றுக்கு ஒன்று தனித்தனியாக இருக்காது. அதுதான் அந்த கல்வி அறிவாகி அறிவு ஞானமாக மாறுகிற பெருநிலை.